உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றோரை வாழ வைக்கும் ஈகை குணம் கொண்ட ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறப்படுத்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த 9 காரகத்தில் நட்சத்திர காரகத்தில் பிறந்தவர்கள் மகா ஓவியமானவர்கள், மகா பாக்கியசாலிகள். காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லுடைய யோகம்தான் ஜாதகத்தில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் சோதிட உலகிற்கு ஆசானாக இருப்பவர் சூரிய பகவான். சிம்மம் இல்லை என்றால் உலகம் இல்லை, சூரியன் இல்லை என்றால் உலகம் அஸ்தமித்து விடும். அதே மாதிரி சூரியன் மறைவதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை என்று சொல்ல போல உன் சூரியன் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் சிகரங்களாயிருப்பதற்கு காரணம் சிம்மம் என்பது உயர்ந்த மலை, உயர்ந்த பர்வத மலை, உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள், உயர்ந்த மாடி வீட்டில் குடிகட்டி ராஜயோக வாழ்க்கை வாழ்பவர்கள், வாகனங்களை விலையுயர்ந்த தேர் போன்ற 4 கோடி 5 கோடி 10 கோடி என்று விலையுயர்ந்த கார்களை அவை அனுபவிக்கும் யோகம் பெற்றவர்கள், சொத்துக்களை ஸ்திரத்த யோகத்தை பல கோடி ரூபாய் உள்ள சொத்துக்களை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்கள். அதில் ஈகை குணத்தில் தன்னை மிஞ்சியவர்க்கு யார் இல்லை என்று கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவர்கள். எனில் கர்ணனும் சிம்மராசிதான். அந்த வகையில் ஈகை குணப்படுத்த வள்ளல்கள் தோன்றிய ராசிதான் இந்த சிம்ம ராசி. அதனால் பிரியமானவர்களே, சிம்மத்தில் பிறந்தவர்கள் சிகரத்தில் ஏறும் மகா யோக்கியசாலிகள், மகா பாக்கியசாலிகள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை இன்னும் 38 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய 40 நாட்களுக்கு 38 to 40 நாட்கள் உங்கள் வாழ்க்கை ராஜாங்க வாழ்க்கை வாழப் போறீங்க. ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் பெருந்தனத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் இருக்கின்றார். மேலும் தற்சமயம் உங்களுக்கு பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமணியில் பானுமைந்தன் சனீஸ்வரன் உலாவி வருகின்றார் அஷ்டமச்சானத்தில். ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம். அந்த வகையில் சனீஸ்வர பகவானும் எட்டாம் இடத்தில் வரும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத தனபரவு பணபரவு பாக்கியங்களையும் சிறுசொத்து யோகத்தையும் இந்த 90 நாட்களுக்கு அமைத்தர போகிறாங்க. வரும் அக்டோபர் 8ஆம் தேதி உங்கள் ஜாதகத்தில் சிம்மராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மிதுனமனையிலிருந்து அதிசார குரு பெயர்ச்சி 88 நாட்கள் நடக்கப் போகிறது. இந்த 82 நாட்கள் அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 20 வரை உங்கள் வாழ்க்கையில் பொன்னான வாழ்க்கை, பொன்னான காலங்கள் என்று சொல்வது. ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனையின் மாதங்கள், டேர்னிங் மந்த் என்றே சொல்லலாம். இந்த மாதங்களில் நீங்கள் சேர்க்கும் சொத்து தான் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க இது ஒரு காலகட்டமாய் அமையப் போகின்றது. சிலர் சிம்மராசிக்காரர்கள் இந்த 88 நாட்கள் அக்டோபர் 8க்கு பிறகு தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை விரிவுபடுத்தக்கூடிய, எல்லைகளை விரிவாக்கக்கூடிய ராஜயோக நிலை ஏற்படலாம். வங்கிகளில் பணம் கேட்கும் இடத்திலிருந்து உங்களை பாக்கெட்டை நிரப்பும் வரலாம். ஏற்கனவே வாங்கி போன லட்சங்களில் வாங்கின சொத்துக்கள்லாம் கோடிகளில் விலை போயிடக்கூடிய நேரம் ஏற்படலாம். ஏற்கனவே வீட்டுக்கு அஸ்திவாரம் போட்டவர்கள் 90 நாட்கள் வீடை மூடக்கூடிய பெரும்பணம் வரப்போகிறது. சிலர் அடுக்குமாடி சொத்தை வாங்கி விடுவார்கள். சில தங்கத்தட்டில் சாப்பிடுவார்கள். சில தங்காபரணத்தை வாங்கி உடம்பில் போட்டு அழகு பார்ப்பார்கள். அந்த வகையில் பொன்னாபரண குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் வருகிறார். அதாவது சிம்ம ராசிக்கு 8 கூறியவராகி 12ஆம் இடத்தில் மறையும் போது விபரீத தனயோகமும் எதிர்பாராத பணயோகமும் பாக்கியோகமும் இந்த சிம்மராசிக்காரருக்கு கிடைக்கப் போகின்றது. 5 கூடிய காரகத்தை என்பது யோகம், அதிர்ஷ்டம், குலதெய்வத்தின் குருவர்கள், குழந்தைகளின் அடுக்காட்சம் ஆகியவற்றால் உங்களுக்கு யோகம் கிடைக்கப்படுது. இந்த 90 நாள் வெளிநாட்டு பண வழி வருமானமும் உங்களுக்கு திக்குமக்காட செய்யப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரி, மாணக்கருக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். கணவன் மனைவிகளுக்குள் அந்நூனியம் அன்பு பிறக்கலாம் இந்த காலகட்டங்களில். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியமாகவும் இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தலாம். மிகவும் நல்ல யோகமான காலம் என்றே சொல்லலாம். இப்படி ஒரு அமைப்பு வருவது இனிமே சகோதர சகோதரிகளே 12 ஆண்டு ஒரு மாமாங்கமாகும். அந்த வகையில் நீங்கள் இந்த இணைந்தலில் சனீஸ்வர பகவான் 12ஆம் வீட்டில் சிம்மராசிக்கு 8இல் மறையும் போது கடகத்திலிருந்து அவருடைய 9வது விசேஷ பார்வையை மீனராசியை பார்க்கின்றார். கெட்டவன் கெட்டடில் கிற்றின் ராஜயோகம் என்ற விதிப்படி ஆறு கூடிய ரணருணரோகோசம் இந்த காலங்களில் உங்களுக்கு கடன் குறைய போகிறது. வழக்கு வம்பு கேஸு உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. பெருந்தனத்தை குவிக்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சூப்பர் ஸ்டார் ராஜயோகத்தை பெற போறீங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைன்னு சொல்லும்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை சொல்லும் என்ற அளவுக்கு இந்த 2025லேருந்து சூப்பர் ஸ்டார் என்றால் அது சிம்மராசிக்காரர்கள் தான். நீ எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை நவக்கிரகங்கள் அள்ளி வழங்க ஆயத்தமாகிவிட்டன. அதனால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மூட்டை மூட்டையாக சாக்கு மூட்டையில் பணம் தர ஆயத்தமாகிவிட்டது. அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், பீரோலில் அடுக்கி அழகு பாருங்கள், சொத்து சுகத்தை வாங்கி குவித்து பாருங்கள். செல்கின்ற இடமெல்லாம் உங்களுக்கு மாலை மரியாதைகள் உங்களை தேடி வரப்போகின்றன. அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு பதவியும் கொடுத்து ராஜாங்க பதவி யோகம் கிடைக்கப் போகின்றன. மாபெரும் சபை தேடி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு சிம்மத்தினருக்கு மாலை மரியாதையிலும் கூடிய கோடி தனமும் கோடி புகழும் கிடைத்து ஒய்யாரமாய் மக்கள் மனித வாங்கும் சிங்காரமாய் என்று வாழக்கூடிய அங்காரமாய் நீங்கள் வாழப்போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் 8 தான் உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் ஆதாயம் கோழிக்கும் அக்டோபர் மாதம் என்று சொல்லும் அளவுக்கு இன்னும் 40 நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை நாலாபுரத்திலிருந்து பணவரவு, தனவரவு, பொருள்வரவு கிடைத்து ராஜயோக பதவிகள் கிடைத்து திக்கு முக்காடச் செய்யும் பெரும்பணம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலமும் வரும். சிலருக்கு பெண்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது, சிலருக்கு தகப்பன் வழி ஆதாயம் கிடைக்கப் போகிறது, சிலருக்கு வெளிநாட்டு வருமானம் கொட்டப் போகிறது. இந்த கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய காயினெல்லாம் இவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பயிற்சி இந்த காலகட்டங்களில் 90 நாட்களுக்கு பெரும் பணம் குறைத்து இவர்கள் பெருமணத்தை கட்டுக்கட்டாக எண்ணி பீரோலில் வைக்கக்கூடிய நேரங்களும் யோகங்களும் கனிந்து வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அதனால் தான் சொல்கிறேன், சிம்மத்திற்கு ஒரு சாதாரண ஒரு உயர்வு கிடைத்தால் அது பேருயர்வா மாதிரி மிக பெரும் மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய ராஜயோகம் வந்துவிடும். ஏனெனில் இவர்கள் மகா யோக்கியசாலிகள், மகா பாக்கியசாலிகள், மகா யோகம் பெற்றவர்கள். அதனால தான் சொல்கிறேன், சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம், அதிலும் மகத்தில் பிறக்கும் குழந்தை ஜகத்தை ஆழ்வார்கள். ஏனெனில் இந்த சிம்மராசி மக நட்சத்திரத்தின் அதிதேவதை தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு 10 கூடிய ஜீவனாதிபதி. அதனால் மக நட்சத்திரத்தில் பிறப்பு திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டங்களில் அரசாங்க விருது கிடைச்சி மிகப்பெரிய நடிகராய் வலம் வருவார்கள். ஏற்கனவே கோடி ரூபாய் பணம் வாங்கியிருந்த நடிகர்கள் என்று பல கோடி ரூபாய் வாங்கக்கூடிய அளவுக்கு அவருடைய கால் சீட் உயரப்படும். திரைப்பட தயாரிப்பாளருக்கு நல்ல விருது கிடைக்கும். அவர்கள் பணமும் அங்கீகரிக்கப்பட்டு போட்ட முதல் பல வழியில் கிடைக்கும்.
ஆக மொத்தத்தில் இந்த 90 நாட்களுக்குள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனவரவு, பணவரவு, பொருள் வரவு, குபேர தனயோகம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலகத்திற்கே நீங்கள் ஒளிகெடுக்கும் ஒய்யாரமாய் வாழ்ந்து இமயமலை போல் வாழ்க்கையில் உயர்ந்து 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 உயர்ந்த ஸ்தானத்தில் சென்று கோடா கோடி தனயோகத்தை பெற்று திக்குமுக்காட செய்யும் செல்வ யோகத்தை பெற்று அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வரப்போறீங்க. ஏனெனில் உங்களுக்கு கருணையில் உங்களை மிஞ்சுவதற்கு யாரும் இந்த உலகத்தில் இல்லை. சிம்மத்தில் சிறு சூரியனுக்கு மிஞ்சிய நவக்கிரகம் இல்லை. சிம்மத்தில் பிறந்த சிவபெருமானுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. ஒளியை தவிர உலகத்தில் ஒன்றும் பெரிதல்லை. இருள் சூழ்ந்த வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்கள் சிம்மம். அதனால்தான் சொல்லி சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது அந்த வீட்டிற்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை, இந்த நாட்டிற்கு பெருமை, ஏன் உலகத்திற்கே பெருமை. அப்படி உயர்ந்த மலையில் உள்ள வெளிச்சத்தை தரக்கூடிய சிம்மத்தினர்கள் ஒரு காரியம் கையில் கிடைத்தால் அவர் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் எண்ணத்தினால் வாழக்கூடியவர்கள் தனயோக அமைப்பு பெற்றவர்கள், புகழும் செல்வாக்குக்கும் சொந்தக்காரர்கள், பெரும் புகழ் பெற்று பெருவாழ்வு வாழும் செல்வச்சிமானாய் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் குரு பகவான் 5 கூடிய யோகாதிபதியாகவும் காலபுருஷன் 9 பாக்கியாதிபதியாகவும் சிம்மத்திற்கு ராஜயோகாதிபதியாக வரும் இவர் சிவராஜ யோகத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் மிக பெரும் ராஜயோகத்தை செய்வார்கள். அந்த வகையில் இந்த குரு பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் தனக்காரன் வரும்போது கடகராசிக்கு, அதாவது கன்னிகாராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது தனவரவுக்கு குறைவில்லாமல் பணவரவு கிடைத்து மாட மாளிகை கூட கோபுரங்களை அடித்து மிகவும் ராஜாவாய் பலம் போற போறீங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர்ந்து 12 கிலோமீட்டர் இருக்கும் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஸ்ரீ ராஜகுரு பகவானை ஒரு வியாழக்கிழமை சென்று மஞ்சள் பட்டாடை செலுத்தி ராஜ குருவை முறையாய் நீங்கள் வழிபட்டு வாருங்க. அவருக்கு பொன்னாபரண யோகத்தை அள்ளி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்து என்று சொல்வது போல கொண்டக்கடலை மாலையால் நைவேத்தியம் பண்ணி கொண்டக்கடலை அவித்து அங்குள்ளவர்களுக்கு உங்கள் கையால் கொடுத்து தானம் செய்து வாருங்க. மேலும் முடிந்தால் அங்கே மஞ்சள் சாதத்தை, லெமன் சாதம், புளி சாதத்தை மற்றவர்கள் தானம் செய்து வாருங்க. அங்குள்ள காராம்பசுவிற்கு வாழைப்பழம் கொடுத்து வாருங்க. சென்று வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எளிதாய் கிடைக்கக்கூடிய தனயோகம் பணயோகம்லாம் மிக பெரிதாய் கிடைத்து மிகப்பெரிய மாலமரியார் ராஜாங்க பதவிகள் கிடைத்து இந்த அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 20க்குள் மிகப்பெரிய ராஜாவாய் வருவது இந்த சிம்மராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.